ஹலோ சொல்ற நம்ம நைட்ல தானே ஊர சுத்துவோம் நமக்கு என்ன பயம் அதெல்லாம் ஒரு நிமிஷம் ஏதோ ஒன்று இருந்துச்சு நான் எங்க அம்மா கட் பண்ணேன் ஒரு நிமிஷம் நீ கட் ஒரு நிமிஷம்டா

ஆ காசோa பணப்பெர்ஸா பிளான் போட வேண்டியதா மேடம் நீங்க பாக்கத்துக்கு மாடர்ன் மகாலஜி மாதிரியே இருக்கீங்க உங்க கையால 1 ரூபாய் கூட கோடி ரூபாய் குத்தா மாதிரி குடும்ப மேடம் குடும்ப 1 நிமிஷம் இந்தாங்க ஹே மேடம் 5 ரூபாய் கோடி நம்பில் வாய்தா நம்பில் கி துஷ்மன் பாத்து செல்லவு பண்ணுங்க ஏய் எதுக்கு இப்போ சும்மா கத்திட்டு இருக்கீங்க ரெஸ்பெக்ட் பண்ண கூப்பிட்டல பாரு போலீஸ் சார் பாப்பா ஏதாவது பண்ணிருந்தா பாவம் விட்டுருங்க இவ ஏதாவது பண்ணிருந்தா கூட கூட்டி போயிருங்க என்ன மட்டும் விட்டுருங்க சார் நான் ஊருக்கு போறோம் நம்பில் போலீசா ஏய் எவ்வளவு பெரிய ஆபீசர் அவருக்கு அஞ்சு ரூபா கொடுத்துருக்க சார் இது வைங்க சார் வச்சுக்கோங்க சார் வேணாம் சார் வெளில போய் காபி விடுங்க சார் இங்க நல்லா இருக்காது இவன் நம்ம ஊர்காவலன் கூர்கா ஊர்கும் ஆமாப்பா பே கதைலன்னு நல்லதா சொல்றாப்புல ஆமா அப்பா ரெண்டு பேரும் வாங்க குடும்பத்தோட கூர்கா கிட்ட ஆமா கதை கேட்டா ஊருக்கு ட்ரெஸ் எல்லாம் யாரு பேக் பண்ணுவாங்களா ரூபா அந்த வாட்ச்மேன் இது நம்மில் வீடு ஜெய் ஜெய்

ஏய் என்ன வெக்கேஷன் கா போறேன் இவ சொல்றதெல்லாம் வாங்குறதுக்கு எங்க ஊர்ல அதான் கிடைக்கும் அப்பா நானும் வரேன்பா ஊருக்கு அம்மே பழைய வீடு பார்க்க போறேன் அந்த வீட்டை ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு அடுத்த வாட்டி சம்மருக்கு நாம வெக்கேஷன் அங்க தான் போறோம் ஓகேவா ஏய் ஏய் ஐ எல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம் தாத்தா பெட்டில வீட்டு சாவி இருக்குன்னு சொன்னனே எடுத்து வச்சியா நீங்க மேல இருக்க பெட்டிய கீழ வச்சீங்களா நீங்க கீழே எடுத்து வைக்கல நான் கீழ எடுத்து வைக்கல நீ அப்படி வரியா சரி வாங்க எடுத்து வைக்கிறேன் வைக்கிற